நாகை மாவட்டம் சிராங்குடி புலியூரில் சோஹோ நிறுவனம் சார்பில் 30 கோடி ரூபாய் மதிப்பில் பின்னலாடை தொழிற்சாலை நிறுவப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி சிராங்குடி புலியூரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சோஹோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு, நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், எக்ஸ்போர்ட் தொழிலதிபர் ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய சோஹோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு, 12 ஏக்கர் பரப்பளவில் அமைய உள்ள பின்னலாடை தொழிற்சாலை மூலம் நாகை மாவட்டத்தில் உள்ள 2000 மகளிர் முதற்கட்டமாக பயன்பெறுவார்கள் என்றும், அதனைத் தொடர்ந்து 10க்கும் மேற்பட்ட பின்னலாடை தொழிற்சாலைகளை நாகையில் கொண்டு வந்து தொழில் புரட்சி மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
மைக்ரோசாஃப்ட் மாதிரி பெருசாக வளர்ந்துட்டு இருக்கிற மிக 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 மாவட்டங்கள்ல ஃபர்ஸ்ட் இங்கே தான் பண்றோம். சிறுகுடிப்புதூர்ல, சிராங்குடியில தான். அங்கிருந்து துணி ரெடியா வந்துடும். இங்க கட் பண்ணி தைச்சு பேக் பண்ணி ஷிப்மெண்ட் பண்ணுவோம். இது அப்ராக்சிமேட்டா இது. அதனாலதான் அந்த முதல் ஃபேக்டரி இங்க வருது. இன்னும் பல முறைகள் வரும்ங்கிறத சொல்லிக்கிறோம். திருப்பூர்ல கம்பெனி வச்சிருக்கிறோம், கோயம்புத்தூர்ல இருக்கிறோம். ஸோ அங்க எங்களோட அடிக்கடி வரும்போது அங்க பார்த்துட்டு எங்க இங்க எல்லாமே ஸ்ரீதருடைய இன்ட்ரெஸ்ட் ஒன்று. அதுக்கப்புறம் இந்த வேலையில் நான் ஆரம்பிச்சேன். கலெக்டர் ஆல்மோஸ்ட் டெய்லி எனக்கு கூப்பிட்டுருவார், அல்லது மெசேஜ் போட்டுருவாங்க. அதனால அவங்க புறப்படணும். வந்தவங்க எல்லாத்தையும் வருக வருக என்று சிறந்தாத்தி வரவேற்று இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எல்லாரும்.
இந்த ஊர் நல்லா இருக்கணும், இந்த எல்லாம் நல்லா இருக்கணும்னா பல தொழில்கள் இங்கே வரணும். அதுக்கு தான் இதெல்லாம் செய்கிறோம். இப்போ நமக்கு கொங்கு மண்டலத்துலேருந்து நிறையா பிஸ்னஸ், ஏன்னா அவங்க ஊரில் நிறைய ஃபேக்ட்ரி எல்லாம் இருக்குது. அவங்களுக்கு வேலைக்கு ஆள் இல்லை. எல்லா ஊர்லேயும் போனால் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு போடுவாங்க. இந்த ஊர்லேருந்தே எல்லாம் நம்ம ஆளை கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் ஏன் எங்கள் ஊருக்கு வந்து ஆளை கூட்டிகிட்டு போங்க, இங்கே வந்து ஃபேக்ட்ரி வைங்கன்னு சொல்லி நம்மளை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது ஒரு ஒரு இடமா இப்போ வைக்க போகிறோம். இப்போ நம்ம கலெக்டர் ஐயா அடுத்தது கேட்டது, அடுத்த ஃபேக்ட்ரி எப்போ இங்கே nagapattinamத்தில் வைக்க போறீங்கன்னு இங்கே கேட்டுட்டாரு. அந்த மாதிரி. ஸோ சீக்கிரமாக இதெல்லாம் தொடங்கிடுவோம். இது ஒரு அடுத்த ஒரு வருடத்துக்குள் இங்கே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். ஒரு 2000 பேருக்கு வேலை வாய்ப்பு முதல் குறிக்கோள், அதுதான் நமக்கு. அடுத்தது ஜோஹோ நிறுவனமும் இப்போ தொழில்நுட்ப ரீதியாக என்ன செய்யலாம் அப்படின்னு இங்கே ஆலோசனை நடந்துட்டு இருக்கு, என்ன செய்யலாம் அப்படின்னு.
பேடி, இந்த அரிசி உற்பத்தி வந்து, இந்த ஃபிஷரிஸ் உற்பத்தி வந்து, இந்த பிரைமரி சோர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து டெல்டால தான் நடக்குது. ஆனாலும் ஃபார் அன் ஓவரால் டெவலப்மெண்ட் வந்து நம்ம பிரைமரி செக்டர் டெவலப்மெண்ட் மட்டும் பத்தாது. இந்த manufacturing and also that is a secondary sector and also the tertiary sector services, அதே போன்ற செக்டர்ஸோட வளர்ச்சியும் வந்து மிக முக்கியம்.